எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube சேனலுக்கு வரவேற்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, உடலில் இருக்கக்கூடிய பல விதமான பிரச்சனைகளை நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான வைத்திய முறையை பற்றி நம்ம பார்ப்போம். என்னோட கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை நான் எதுக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வச்சு ஒரு அற்புதமான தகவலை நான் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா, மனிதன் இறந்த பின்பும் அவனுடைய தொப்புள் பகுதியானது சூடாக இருக்கும். உடலில் உள்ள எழுபத்தி இரண்டாயிரம் நரம்புகளும் குவியக்கூடிய ஒரே இடம் தொப்புள் தான். இந்த தொப்புள்ள பார்த்தீங்கன்னா சின்ன குழந்தைங்களுக்கு கிராமங்கள்ல எண்ணெய் வைப்பாங்க, விளக்கெண்ணெய் வைப்பாங்க ரெண்டு சொட்டு. காரணம், அந்த குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா நல்ல செரிமானம் நடக்கணும், வாயு பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிராமங்கள்ல இன்னைக்கு வரைக்கும் குழந்தைக்கு தொப்புள்ள எண்ணெய் வைப்பாங்க, விளக்கெண்ணெய். அதே மாதிரி ஒவ்வொரு எண்ணெயும் நாம் வைக்கும்போது உங்களுக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிட்டும். தூங்குவதற்கு முன்னாடி தொப்புள்ள ஒரு மூணு துளி விளக்கெண்ணெய் விட்டு நீங்கள் ஒரு இன்ச் அளவுக்கு சுற்றி ஒரு இன்ச் அளவுக்கு நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கண் பார்வை தெளிவடையும். உங்களுக்கு கண்வலி பிரச்சனை இருந்தால் தீரும். உங்களுடைய கண்ணினுடைய வறட்சி நிலை நீங்கும். மேலும் மூட்டு வலி பிரச்சனை இருப்பவர்கள் தினசரி இரவு தூங்குவதற்கு முன்னாடி விளக்கெண்ணெய் ஒரு மூணு சொட்டு தொப்புள்ள விட்டு நல்லா மசாஜ் பண்றது மூலமாக மூட்டு வலி குணமாகும். அடுத்து பார்த்தீங்கன்னா கடுகு எண்ணெய். இந்த கடுகு எண்ணெயும் இதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு சொட்டு உங்களுடைய தொப்புள்ள விட்டு மசாஜ் பண்றது மூலமாக உடல் சோர்வு, நடுக்கம், அலர்ஜி மற்றும் உடல்ல ஏற்படக்கூடிய வறட்சி இந்த பிரச்சனைகள் நீங்கும். இந்த அற்புதமான சக்தி கடுகு எண்ணெய்க்கு இருக்கு. இப்ப மூணாவதா பார்க்க போறது அந்த தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா குளிர் பிரதேசத்தில் வசிப்பவர்கள் அவசியம் இரவிலே இதை பயன்படுத்துவாங்க. குளிர் பிரதேசத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடம்பு பார்த்தீங்கன்னா சீக்கிரமா வறண்டு போயிடும். உங்களுடைய ஸ்கின் பார்த்தீங்கன்னா சீக்கிரமா களை இழந்து போயிடும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு குளிர் பிரதேசத்தில் இருப்பவர்கள் இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு மூணு துளி தேங்காய் எண்ணெயை அவர்களுடைய தொப்புள்ள விட்டுட்டு ஜஸ்ட் ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிட்டு படுப்பாங்க. அப்படி பண்ணாங்கன்னா அவர்களுடைய சருமம் பொலிவடையும், சரும பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும் என்பது உண்மையான ஒரு விஷயம். நாமளும் இந்த அற்புதமான முறையை பயன்படுத்துவோம். நிச்சயமா உங்களுக்கும் இது நல்ல பலனை கொடுக்கும். நன்றி, வணக்கம்.